உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. astro bakthi talks நேயர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம். 4/12/2025 இன்றைக்கு வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி, விஸ்வவாசு வருடத்திலே பௌர்ணமி திதி. இன்றைக்கு திருவண்ணாமலை அருணாச்சல நாயகர் சந்திரசேகரன் தெப்போற்சவம், நத்தம் மாரியம்மன் லட்சதீப காட்சி, இதெல்லாம் சிறப்புகள். 338 நாட்கள் கடந்து உள்ள வருடத்திலே 27 நாட்கள் இன்னும் கையிருப்பு உள்ள நாள் இன்று. நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. இன்றைய ராகு காலம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை. குளிகை காலம் 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை. தெற்கு பக்கம் சூலம், எண்ணெய் பரிகாரம். விருச்சிக லக்னத்திலே 2 நாழிகை 10 வினாழிகள் இருக்கக்கூடிய சூரியன். இன்றைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். சிவயோகமும் வணிஜை கரணமும் இன்றைய யோக கரணங்கள். சிவம் அப்படின்னாலே விவாகம் செய்கிறது, எங்கன்னா பயணங்கள் செய்வது, நவரத்னங்கள் வாங்கிறது, தங்கம் வாங்கிறது போன்றவையெல்லாம் செய்யலாம். பௌர்ணமி. வணிஜை கரணம் அப்படிங்கிற கரணத்தில் உலோகப் பொருட்கள், தாது பொருட்கள் வாங்குவது நல்லது. இந்த நாளிலே முக்கியமாக நமக்கு பல விதத்திலும் பயன் தரக்கூடிய விஷயங்கள் உண்டு. பௌர்ணமி அப்படிங்கிறதுனால மங்களகரமான காரியங்கள் செய்வது. கார்த்திகை நட்சத்திரத்தினால் வரக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்கு உகந்த நட்சத்திரம் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. ஹோமம் செய்வது நல்லது. சூளைக்கு தீயிடுறது போன்ற விஷயங்கள்லாம் செய்யலாம். கடன் கொடுத்தா கடன் திரும்பி வரும், இது இன்றைக்கி செய்ய முடியும். சமையல் வேலைகள் புதிதாக ஆரம்பிப்பவர்கள் இன்றைக்கு சமையல் செய்ய கற்றுக்கொள்வது நல்லது.
இன்றைய நாளில் கோச்சாரப்படி கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, டிசம்பர் 4ஆம் தேதி சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மூவரும் சேர்ந்து விருச்சிக ராசியிலே, ராகு அமர்ந்திருப்பது கும்பராசியிலே, சனி பகவான் அமர்ந்திருப்பது மீன ராசியிலே, சந்திரன் ரிஷப ராசியிலே, குரு வக்ரமாக கடகராசியிலே, சிம்ம ராசியிலே கேது, புதன் துலா ராசியில் அமர இந்த நாள் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கு இப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் கொஞ்சம் உற்சாகமான நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வேலைகளிலே பணி சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு கைகூடக்கூடிய நாள். கல்வியிலே குழப்பங்கள் விலகும். இன்றைய நாளிலே மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். வியாபாரத்திலும் மந்த நிலை மாறும். கொஞ்சம் சுறுசுறுப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக அமைகிறது. எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாளில் இருக்கிறீங்க. அதனால் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. சந்திரன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் செலவுகளும் உண்டு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. பௌர்ணமி திதியினுடைய எஃபெக்டில் இன்றைக்கி கார்த்திகை நட்சத்திரத்தில் இருப்பதனாலே நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக காளி அம்மனை வழிபட உங்களுக்கு பல விதத்திலும் வெற்றிகள் நிச்சயம் உண்டு. வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். திடீர் செலவுகள், வெளியூர் பயணங்கள் போன்றவைகளும் நடக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அலைச்சல்கள் அனுபவத்தை தருவதாக அமையும். தடைப்பட்ட சில வாய்ப்புகள் உங்களுக்கு லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. தந்தை வழி சொத்திலே இருந்த பிரச்சனைகள் தீரும். சிலருக்கு சொத்து மாற்றங்களும் உண்டாகும். பேச்சுக்களை மட்டும் எக்ஸ்ட்ராவாக கவனம் வைத்து கொண்டீர்கள் என்றால் இன்றைக்கு நல்ல விஷயங்கள் பலதும் உண்டு. வேலை பார்ப்பவர்களுக்கு வேலையிலே உயர்வு உண்டாகக்கூடிய நாள் இன்று. விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கால்நடை பணிகளிலே சில முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாள் காட்டுகிறது. மகிழ்ச்சிகரமான நாளான இன்றைய நாளிலே அதிர்ஷ்ட எண்ணான 29 பயன்படுத்திக் கொள்வதும் பௌர்ணமிய நாளிலே அம்பாளை வழிபடுவதும் சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சுகமான நாள். புதிய பொறுப்புகளினாலே அந்த எக்ஸ்ட்ராவாக சோர்வு, டயர்சம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு.
உங்கள் உடைமைகளிலே கொஞ்சம் கவனம் வைத்து கொண்டீர்களானால் நல்லது. கொஞ்சம் சிந்தனை சிதறலால் வரக்கூடிய விஷயங்களிலே கொஞ்சம் களவு போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாமல் இருப்பது ரொம்ப நல்லது. மற்றவருடைய தனிப்பட்ட விஷயத்தில் எந்த விதமான மூக்கு நுழைக்கிற விஷயம் வேண்டாம். அதே போல் உங்களுடைய பர்சனல் மேட்டரை யார்ட்டையும் பெருசாக சொல்லிக்கவும் வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் பொறுமை எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. சிவன் அருளாலே இந்த நாள் சிறப்பாக அமையட்டும். 1 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. புகழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய நாள். கொஞ்சம் குடும்பத்தை அனுசரித்து செல்லக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகிறது. தேவையற்ற கோபங்களை குறைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இந்த கோபத்தின் வெளிப்பாடாக வெளிவருகிறது. அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடுங்க. உங்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகளிலே, உங்களுக்கான நீங்கள் போட்டிருக்கிற வழக்குகளிலே திருப்பங்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. சாதகமாக அமையும், கவலைப்பட வேண்டாம். வியாபாரத்திலே புதிய முயற்சிகள் உண்டாகும். பொறுமை வேணும். அது மட்டும் இல்லை, குரு உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால டிக்டேட்டிவ் டேர்ம்ஸ் நிறைய இருக்கும். அதை கரெக்டாக டீகோட் பண்ணுறது உங்களுக்கு முக்கியம். நெருங்கியவர்களை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பும் இன்றைக்கு இருக்கிறது. ரகசியத்தை காத்தீர்னால் நல்லது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமானை வழிபடுவதும் 1 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சிறப்பாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்களுடைய மேன்மை அதிகரிக்கக்கூடிய நாள். குடும்பத்தை அனுசரித்து செல்லக்கூடிய நாளாக இந்த நாள் அமைத்து கொள்ளுங்கள். எக்ஸ்ட்ராவாக கோபம் வேண்டாம். நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சியுடைய ஒரு நல்ல நாள். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார்கள். எதிர்பார்த்த சில வரவுகள் உண்டாகும். ஆன்மீகத்திலே நாட்டம் வரும். அதிகாரிகளால் அனுகூலம் வரும். தொழிலிலே வளர்ச்சி வரக்கூடிய நாள். இந்த நாளை கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சுபிட்சத்தை நோக்கிய காலகட்டங்கள் உண்டு. அப்படிங்கிறதுனாலும் 4 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வர சுவாமியை வணங்குவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே பல நலன்களும் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை உண்டாக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே. வேகம் விவேகம் அல்ல அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அப்படி நீங்கள் இன்னைக்கு விவேகத்துடன் செயல்பட வேண்டும்.
நிறைய விஷயங்கள் மனசில் என்ன ஓட்டங்கள்லாம் ஃபாஸ்ட்டாக இருக்குது, எது சக்ஸஸ் இருக்கோ அதை மட்டும் எடுங்க, ஃபில்டர் பண்ணுங்க. எல்லாத்தையும் வச்சு பண்ணிங்கன்னா பணம் வர்றது கஷ்டமாகும், கடன் சுமை ஜாஸ்தியாகும், தொழிலில் லாபம் குறையும். அதனால் கொஞ்சம் அமைதி இருக்கணும். அமைதி இருக்கணும் வழி என்ன? பொழுதுபோக்கு விஷயத்தில் கொஞ்சம் மனசை செலவு பண்ணுங்கள் இன்றைக்கி. அது கொஞ்சம் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் புக்கெல்லாம் படிங்க, இலக்கியம் தொடர்பான புஸ்தகம், இந்த படிக்கெல்லாம் புக்கு, பகுத்தறிவு வளர்த்துக்கொள்ளும் புஸ்தகம் அப்படி ஏதாவது படிங்க. வழக்கிலும் தெளிவு உண்டாகக்கூடிய நாள் இன்றைக்கு. எதிரிகள் விலகி ஒரு நல்ல ஒரு சுபிட்சத்தை கிடைப்பதற்கு 2, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளிலே பௌர்ணமி தினமானதுனாலே நீங்கள் காளி தேவி வணங்கி செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலா ராசி அன்பர்களே, நல்ல செய்தி ஒன்று உங்களை வந்தடையக்கூடிய நாள் இன்று. உடன் பிறந்தவர்கள் உதவுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக கடன் குறைவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டீர்களான கடன் குறையும். உத்தியோகத்திலே உயர்வு தரும் நல்ல ஒரு முயற்சிகள் வாய்ப்புகளும் வெற்றியை தருவதாக அமைகிறது. வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. உங்கள் சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை இன்றைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஏமாற்றமின்றி நீங்கள் ஏற்றம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு அதிகமாக இருக்குது. 3, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே சத்திய நாராயண பெருமானை வழங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே, இன்றைக்கு பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு லாபம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருந்தாலும் உங்களின் அதிரடியான சில விஷயங்கள் மேன்மை தருவதாக அமைவதனாலே வேலையிலே நுணுக்கங்களை அறிந்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்களும் மனதிலே தைரியம் தருவதாக அமையும். குடும்பத்திலே மகிழ்ச்சி, வியாபாரத்திலே முதலீடிலே நல்ல ஒரு முன்னேற்றம், சொத்து பிரச்சனைக்கு தீர்வு போன்ற பலவிதமான நல்ல பலன்களும் உண்டாகக்கூடிய நாள் இன்று. இன்று பௌர்ணமி தினமானதனால் விசாக நட்சத்திரத்துக்குரிய இந்த முருகப்பெருமானை வணங்க உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் தொடர்ந்து கிடைக்கும். 2, 7 என்ற அதிர்ஷ்டம் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய கனிவான பேச்சு மற்றவர்களை ஈர்க்கக்கூடியதாக அமையக்கூடும். பயணங்கள் சாதகமாக அமையும். திறமைக்கு ஏற்ற புதிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்திலே அமைதியான திருப்தியான சூழ்நிலை உண்டாகும். தடைப்பட்ட தன வரவு, உறவினர் வழியிலே மதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் மனதிலே புதிய மாற்றங்களை தருவதாக இருக்கும். எதையும் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத அதிகப்படுத்தியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஏமாற்றம் அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. ரொம்ப கற்பனையோட வாழ்க்கையை நடத்தாதீர்கள் அப்படிங்கிற காஷனையும் இன்றைக்கு வைத்து கொள்ளுங்கள். 2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாளிலே திருக்கடையூர் அபிராமி அம்மனை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு எல்லாரையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய லவ் அண்ட் அஃபெக்ஷனோடு இருங்க. சந்தோஷத்தின் எல்லை அப்படிங்கிற எண்ணத்துக்கு மனசு கொண்டு போங்க. வியாபாரத்தில் எதிர்பாராத சில மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வரவுகளிலே சில சில போராட்டங்கள் உண்டு. மறைமுகமாக எதிரிகளும் விமர்சனங்களும் உண்டு அப்படிங்கிறது மறுக்க முடியாது. உங்கள் கருத்தை கவனத்தோடு பகிர்ந்து கொள்வது நல்லது. விவேகம்தான் இன்றைக்கி முக்கியம். வேகம் வேண்டாம், விவேகம் வேணும்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் அழகாக ஓட்டிடலாம். 4, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் பௌர்ணமி தினமான இன்று திருவக்கரையில் இருக்கக்கூடிய காளியம்மனை வழிபடுவதும் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகளை தொடர்ந்து தருவாள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, எதிர்பாராத செலவுகள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகக்கூடிய நாள் இன்று. முக்கியமாக விருப்பமான பொருட்களெல்லாம் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளை இன்றைக்கி ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நண்பர்கள்கிட்ட அனுசரணையாக நடந்து கொண்டு அவருடைய பாராட்டை பெறக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. புதிய முதலீடுகள் எதுவும் பண்ணுறதா இருந்தால் ஆலோசனை பெற்று செய்தீர்களானால் லாபம் உண்டு. தன வரவுகள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்றத்தை தருவதாக அமையும். வாகனங்கள் மாற்றம் சார்ந்த எண்ணங்கள் உருவாவதற்கும் இன்றைய நாள் உண்டு. கடன் குறைவதற்கான மெஷர்ஸை எடுத்தீங்கன்னா அதுவும் லாபத்தை தருவதாக அமைகிறது. பயணங்களிலே கூடுதல் கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. இந்த நாளிலே அருணாச்சலேஸ்வரரை வணங்கி செய்யக்கூடிய காரியங்களும் 6, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணம் தொடர்ந்து உங்களுக்கு பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய நாள். முக்கிய கடமைகளிலே கவனத்துடன் செய்ய வேண்டிய நாளாகிறது. புதிய விஷயங்களை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு செய்வது நல்லது. எதிலும் கவனம், எல்லாத்திலும் கவனம். உத்தியோகத்தில் சில நுட்பமான சூழ்நிலைகள்லாம் சூட்சமங்களெல்லாம் புரிந்துண்டு செய்தீர்களானால் உங்களுக்கான உயர்வை நிறுத்தி விடுவீர்கள். தாயாரின் உடல்நலத்திலே கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகளை நீங்களே இன்ட்யூட்டிவாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. அப்படிங்கிறதுனால இந்த நாள் கூடுதல் சிறப்பான நாளாக அமையப்போகிறது. 4, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாள் பௌர்ணமி அப்படிங்கிறதுனால சூரிய நாராயண பெருமானையும் சத்திய நாராயண பெருமானையும் வணங்குவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய திருப்பத்தை ஏற்படுத்தும். வாழ்க வளத்துடன்.